போட்டிருக்கோம். ஆனியன் தொக்கு செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? ஒயிட் ரைஸ்க்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இன்றைக்கி எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க வெங்காயத்தொக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து மல்லி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு மல்லி, ஒரு 10லேருந்து 15 மிளகு, ஜீரகம், வரமிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு 7 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கருப்பு உளுந்து வச்சுருக்கேன். உங்களுக்கு கருப்பு உளுந்து வேணாம்னா நீங்கள் வெள்ளை உளுந்து கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஹெல்த் பெனிஃபிட் அதிகமாக இருக்கிறதால நான் கருப்பு உளுந்தே சேர்த்துக்கிறேன். இப்போ வாங்க ஃபஸ்ட்டு நம்ம என்னென்னா இந்த ட்ரை இன்க்ரீடியண்ட்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கடாயை ஆன் பண்ணிக்கலாம். கடாய் சூடானதும் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். போட்டுருங்க. இது எல்லாத்தையும் கொஞ்சம் செவக்க வறுத்துக்கலாம், வாசனை வர வரைக்கும். இது நல்லா வாசனை வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்க்கறதுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது லைட்டாக நம்ம எண்ணெயில் போட்டால் எப்படி பொரியுமோ அந்த அளவுக்கு கடுகெல்லாம் பொரியும். அந்த ஸ்டேஜில் இதோ பாருங்கள் வெடிக்குதா? அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த ட்ரை இன்க்ரீடியண்ட்லாம் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். அங்கேயே தான் இருந்துச்சு. எப்படி வெடிக்குது பாருங்களேன். இது வந்து வெடிக்கும். நம்ம இதில் ஆயில் சேர்க்காம தான் வறுத்து எடுக்கணும், ஓகேவா? சரி, இப்போ இதை வந்து நம்ம வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெடிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வேற ஒரு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நான் வந்து எடுத்து வச்சிருந்த பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ஓகே, அதுக்கப்புறம் நான் 3 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி நம்ம ராவாவே அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து நான் ஆனியன் எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு சின்ன சைஸ் இஞ்சி துண்டு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கொடுத்துருக்க பொருளெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம அந்த மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து கொர கொரப்பான பதத்துக்கு தான் நீங்கள் அரைச்சி எடுக்கணும். லைக் வந்து இந்த மாதிரி இருக்கணும். இதை வந்து நம்ம வேறு இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஆனியன் அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் மெயினாக வந்து நல்லெண்ணெயில் தாளிப்பு கொடுத்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். நான் இன்றைக்கி நல்லெண்ணெயில் தான் தாளிப்பு கொடுக்குறேன். தேவையான அளவு ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருந்த பட்டை மிளகாய், அதாவது வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது ஏன் பொங்குதுன்னா நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், அதனால் அது அப்படி பபிள்ஸ் பபிள்ஸாக வருது. இந்த இடத்துல வந்து நான் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம்.
பாப்பா வெளில வா. இருக்கு நைட்டி.
இப்போ வந்து நம்ம கறி லீஃப் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த பூண்டு சேர்த்துக்கலாம்.
இதுதான் இருக்கிறதுலே முக்கியமான ஒன்று.
ஆமாம், இப்போ சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைச்ச ஆனியன் விழுதை இதில் வதங்கிடும். அதை பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து பூண்டு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்ச விழுது சேர்த்துக்கலாம். கிட்ட வாங்க. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி சுண்டுற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ வந்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணுங்கிற அளவு குவான்டிட்டியில் நீங்கள் தண்ணி சேர்த்துக்குங்க. இது வந்து சுண்டி வந்துச்சுன்னா நல்லா தொக்கு பதத்துக்கு தானே வேணும். அதனால் நம்ம வந்து இந்த ராஸ்மல் போகிற வரைக்கும் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அதிகமாக குவான்டிட்டியில் தொக்கு வேணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா இது வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கணும். வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா தொக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு. இது நல்லா கொதிச்சு வரட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இது ஆஃப் பண்ண
எதை?
நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த சீக்ரெட் மசாலாவை சேர்த்துக்கலாம்.
இதுதான் இதில் டேஸ்ட்டே கொடுக்குமே. அதனால் நல்லா கொடுத்து ராஸ்மல் போகிற அளவுக்கு நம்ம கிண்டி விட்டு கொதிக்க விட்டுடலாம். இது நல்லா திரண்டு தொக்கு பதத்துக்கு வரணும். உங்களுக்கு காரம் மட்டும் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்து பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். இதை சூடாக சாதத்தில் போட்டு சாப்பிட அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது கூட வத்தல், அப்பளம் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே டேஸ்டியாக இருக்கும். ரைஸுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சட்னி செய்ய போகிறேன். நான் ஒரு சட்னி இல்லை, இது ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்ச சட்னி தான். ஆனால் இது நம்ம புது விதமாக அரைக்கலாம். எப்பயுமே வந்து வேர்க்கடலை நம்ம வறுத்து தானே அரைப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வறுக்க வேணாம். ரா பீனட் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது வறுக்காத வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு அரை பத்தை எடுத்து வச்சுருக்கேன். அதாவது அரை மூடி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு லெமன் சைஸ் புளி, அப்புறம் ஜீரகம் கொஞ்சம், அப்புறம் கல்லுப்பு. இந்த மிளகா காரமாக இருக்கும், அதனால நான் ஒரு 5 மிளகா எடுத்து வச்சுருக்கேன். ஓகேவா? இது எல்லாத்தையும் நம்ம போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சட்னி அரைச்சி எடுத்து வந்துட்டோம். இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம்.
சூப்பராக இருக்கு. எண்ணெய் ஊற்றிட்டா
கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததும் போட்டு காஞ்ச மிளகாய் ஒன்று போட்டுக்கலாம்.
கேப்டன்.
கறி லீஃப் ஒன்று சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது பொரிஞ்சதும் இதை தூக்கி அப்படியே இதில் கொட்டிடலாம். இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி டைலூட் பண்ணிக்கலாம். டேஸ்டியான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியாக இருக்கும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you. இப்போ வந்து.